சீரடியில் 16 வயது வாலிபனாக 1855ஆம் ஆண்டு சாய்பாபா வேப்பமரத்தடியில் தியான நிலையில் அமர்ந்திருந்த காட்சியை மக்கள் பார்த்து வியந்தனர். சில நாட்களிலேயே அந்த ஊர் மக்கள் அவரை சாய் என்று அழைத்தார்கள். சாய் என்றால் கடவுள் என்று பொருள். ஆரம்ப காலத்தில் சாய்பாபா சில வீடுகளில் பிச்சை கேட்பதை வழக்கமாக வைத்து வாழ்க்கையை ஓட்டினார். சில வீடுகளில் பிச்சை கேட்டால் இல்லை என்று ஒரு சில பெண்கள் கூறிவிடுவார்கள். சாண்ட் பட்டேல் என்பவர் காட்டு வழியில் சென்று கொண்டிருந்த போது புகை பிடிக்க நெருப்பு இல்லையே, தீக்குச்சி இல்லையே என்ற சமயம் பாபாவிடம் சென்று நெருப்பு கேட்க அவர் தம் கையில் உள்ள இரண்டு கம்பிகளை வைத்து தீயை வரவழைத்து கொடுத்தார். மிக அதிசயத்தோடு சார் பட்டேல் சாய்பாபாவை தரிசித்து அவர் காலடியில் விழுந்து வணங்கினார். மிக உயர்ந்த குடும்பத்தில் பிறந்த ராதா கிருஷ்ணமாயி என்ற பெண் சேவை நோக்கத்தோடு தாமாகவே முன்வந்து ஆசிரமத்தை நாள்தோறும் பெருக்கி சுத்தம் செய்தார். சீரடி தாம் வைத்திருந்த மந்திர மண்பானையில் சமைப்பார். சாய்பாபா தன் பக்தர்களின் ஆனந்தமயமான பாடல்களை கேட்டு களிப்பார். ஊக்கமும் உற்சாகமும் கொடுத்து அவர்களையும் கலைகளையும் மகிழ்ச்சி ஏற்படுத்துவார். அவர் இசையின் மூலம் தெய்வீக அனுபவம் பெற்றார். துவாரகாமாயி தர்பாரில் பாபா வீற்றிருந்தார். அவரை மக்கள் சாய் மகாராஜ் என்று போற்றி வாழ்த்தி வழிபட்டனர். அனைத்து நோய்களும் மக்கள் விபூதியை அருமருந்தாக கருதி எடுத்து கொண்டனர். 100 ஆண்டுகளுக்கு முன் பாபா மூட்டிய நெருப்பிலிருந்து எடுக்கப்படும் சாம்பல்தான் விபூதி. மகாராஜா போல பாபா தன் பக்தர்களுடன் துவாரகை மாயில் இருந்து சாவடிக்கு ஊர்வலமாக செல்வது அற்புத காட்சியாய் இருக்கும். அவரின் கைகளை பசுமை நிறம் வீசும் மரகத கைகள் என்றே சொல்லலாம். 1918ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 18ஆம் நாள் சீரடி கிராமத்திற்கு மிக பெரிய துயர நாள் ஆகும். ஆயிரம் ஆயிரம் பக்தர்களுக்கு விபூதி கொடுத்து உபதேசங்கள் புரிந்து பேருதவியாய் விளங்கிய பாபாவின் உயிர் அன்று பிரிந்தது. அன்று முதல் அவர் ஆத்மா அங்கு நின்று நம்மை காத்து ரட்சித்து வருகிறது இன்று வரையிலும்.